ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு promo 3 வந்திருக்கு. இந்த promo 3 மூலமாக நம்ம சரவணன் விக்ரமுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க குடும்பத்தார் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அம்மா சொன்னதுக்கப்புறமா நிறைய சேஞ்சஸ் கிடைச்சிது. காலையில் நம்ம ஒரு 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். Poornima வுக்கு முதல் முறையாக நோன்னு சொன்ன விஷயங்களும் Poornima வை காலையில் வச்சு செஞ்ச மூமெண்ட்டும் செம மாசாக இருந்துச்சு. அதை வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட தங்கச்சியும் வந்துட்டு இந்த Poornima மாயாவை பற்றின விஷயங்களை இங்கே வந்து சொல்கிறாங்க. அதுலேயும் எஸ்பெஷலி மாயா பண்ண லீலைகளை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இதைத்தான் முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், இந்த சரவண விக்ரம் இதை புரிஞ்சிக்காமல் ஒரு கொத்தடிமை மாதிரி அங்கே இருக்காருன்னு. இதைத்தான் அர்ச்சனாவும் சொன்னாங்க. ஆனால் அவர் தான் புரிஞ்சிக்காமல் இருந்தார். பட் இப்போது நிறைய விஷயங்கள் அவருக்கு வருது. பட் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வாரம் வெளியே போகக்கூடிய விஷயம் வருது. அவங்க சிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உன்னோட கேமை தனியாக விளையாடு தயவு செஞ்சு. என்ன நான் போனதுக்கப்புறமா அங்கே போய் தனியாக உட்காருது, இங்கே போய் தனியாக உட்காந்து யோசிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போய்ட்டு என்னோடய தங்கச்சி உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அப்படிலாம் தயவு செஞ்சு கேட்டுறாத, ரொம்ப அசிங்கமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி தான் பண்ணுவார். ஏன்னா இப்போ கமலஹாசன் அவர்களே வந்துட்டு உங்களை வந்து கற்பாம்பூச்சின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது கமலஹாசன் கிட்டே வந்து முட்டு குத்தாப்புல, இல்லை சார் அவங்க தப்பான இன்டென்ஷனில் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஸோ அதனால் வந்து இந்த பொண்ணு அழகாக செம்மையாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரவணன் விக்ரம வந்துட்டு வெளியில் வந்துட்டு இந்த ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக வச்சு செய்யும்போது இவங்க தான் வந்துட்டு முதல் போஸ்ட் கொடுத்துருந்தாங்க, எங்கள் அண்ணனை தயவு செஞ்சு யாரும் கலாய்க்காதீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்தளவுக்கு ஒரு நட்பான ஒரு உறவு போல் இருக்குது. அதேமாதிரி இவங்க என்ட்ரி கொடுக்கும்போது நம்ம தளபதி அவர்களோட சாங்கை தான் போட்டிருந்தாங்க, ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு. என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட் சாங் அப்படி சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே போய் கட்டி பிடிச்ச விஷயங்களை பார்க்கும்போது அப்பா என்ன ஒரு அண்ணன் தங்கச்சியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க மெயினாக, நான் Poornima வை கூட நம்பிடுவேன் ஓரளவுக்கு, ஆனால் மாயாவை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு செம்ம காண்டா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, 5 ஸ்டார் வாங்கினதில் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது இவர் முழிக்கிறாப்புல, இவனுக்கெல்லாம் எதுக்கு 5 ஸ்டார்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, யாருன்னு தெரியுமா, மாயா அப்படின்னும் போது இவர் அப்படியே ஷாக் ஆகிறாப்புல, இவனுக்கு எதுக்கு அந்த 5 ஸ்டார் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு மாயா கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்ல இவருக்கு அப்படியே உள்ளே ஏறுது. ஆனால் இந்த உள்ளே ஏறின விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் வந்துட்டு இருந்தால் என்ன, அதாவது என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இதுக்கப்புறம் வயசுக்கு வந்தால் என்ன வராட்டியன்ற மாதிரி பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தால் முன்னாடியே ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கை வச்சு எல்லோரும் உள்ளே கொஞ்சம் அமுச்சு விட்ருக்கலாம் போல இருக்குது. பட் என்ன பண்ணுறது, அதான கேமு. ஸோ சரவணன் அவர்களுடைய சிஸ்டர் வந்து பயங்கரமாக மாயாவோட முகத்திரை கிழிச்ச மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இருக்கிற ஒரு 2 நாள் அவர் ஏதாவது ஒரு தரமான சம்பவம் பண்ணுவாரா அப்படின்னு நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பரே.